திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துதி. வேலால் வரை தடிந்த வித்தகனை பெற்றவனை கீழாலம் முடியானை கிளர் சனகாதியர்க்கருளும் பாலால நிழலானை பறவைபால் தூதுவிட்ட ஆலால சுந்தரந்தன் அடிக்கமலம் பளிச்சுதுமால். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் கட்டியம். சிவனுரு கொண்ட சுந்தரனே திருமலர் தாமம் செய்பரனே பவமிட மடக்கு செங்கரனே பரமனுக்கொரு தோழனே பறவையடி வளையாத மேரே பாதியற் சூதிட்ட சீரே பரன்வழிந்தாட்கொண்ட நேரே அருளியாப் புரை பெய்தகாரே சங்கிலித் தொடர்கொள் குஞ்சரமே தகுபத்தர் புகழ்வை பஞ்சரமே எங்கிரிப் பாச மறுசரமே இயலிசைத் தமிழ் செய்த வரமே தடங்கார முதலை அழைத்தவனே தானு தான் மலர்ச்சிரத்தவனே அடங்காத புகழ் நிறுத்தவனே அருட்பா ஓர் முறை மலர்த்தவன் தேவனே வன் தொண்ட நாமத்து எம் அன்னாள் மணக்கோலமுற்ற சீரேந்தாள் அன்று இண்டை மலர் கொய்த வல்லாள் ஆரூரில் அம்மானுக்கு ஆளாள். கச்சியில் கண்பெற்ற கண்ணே சுழல் சேரும் அன்பர்கள் கலை கண்ணே உச்சிதத் தொண்டர் பெரும் என்னே ஓங்கு பரவெளியான விண்ணே வெள்ளையானை மேற்சென்ற வெளியே விண்டுவும் கண்டிடா ஒளியே பல்லவயனப் பெற்ற வழியே பரமதப் பஞ்சிக்கு வலியே இருகோடெறிக் கவிங்கு உற்றோ ஈசன் அடியார்க்கு அடிபற்றோய் பெருவாத மலவன்மை செற்றோய் பிரான் நம்பி என்றிடப் பெற்றோய் வெள்ளிமலை நின்று வருமன் வருமுன்னே விரிவுயர்க்கு உறவான வண்ணே அல்லிலைச் சக்தி பெறு மன்னே அந்தண சிகாமணிப் பொன்னே தேவார வரசிங்க வேரே சிவன் அவன் சுந்தரக் கூரே நாவார வாழ்த்துபவர் பேரே நலம் ஈயும் வற்றாதவாறே. திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடித்தாமரைகள் போற்றி போற்றி.